சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், பிடிகொடுக்காத பிரேமலதாவின் பிடிவாதம். பாமகவை விட பெரிய கட்சியா தேமுதிக? ஏகப்பட்ட டென்ஷனில் இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். என்னத்தான் நடக்கிறது என்பதை ஒரு பார்வை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக கூட்டணி அமைப்பதில் தீவிரமாக ஈடுபட்டு வரும் நிலையில் அதிமுக தோல்வியா வெற்றியா? இந்த முறை மட்டும் தோல்வியை தழுவினால் கண்டிப்பாக அதிமுக நிலைமை மிக மோசமாகிவிடும். அது மட்டுமில்லாமல் அதிமுக தொண்டர்களுக்கு இது மிகப்பெரிய சவாலாக இருக்கும். அதிமுக தலைமை எடுக்கும் முடிவு என்னவாக இருந்தாலும் அதிமுகவிற்கு இது மட்டும் தோல்வியாக அமைந்துவிட்டால் கண்டிப்பாக நேரம் நிலைமையும் தலைகீழாக மாறிவிடும் என்பதை உண்மையான உண்மை என்று சொல்லலாம். அதிமுக தொண்டர்களின் நிலைமையும் இதுவாகத்தான் இருக்கிறது, அவர்களின் யோசனையும் இதுவாக இருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு பார்வை. அப்படிப்பட்ட சமயத்தில் தான் தற்போது மிக ஒரு முக்கியமாக தேமுதிகவுடனான பேச்சுவார்த்தை தற்போது இழுபறி நிலைக்கு சென்றுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக பாமகவை விட ஒரு தொகுதியாவது அதிகமாக வேண்டும் என தேமுதிக பொதுச்செயலர் பிரேமலதாவிடம் பிடிவாதமாக இந்த தாமதத்திற்கு மிக முக்கிய காரணம் சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும் சமயத்தில் தான் தற்போது யாருடன் கூட்டணி அமைப்பது என்பது பற்றி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் யோசனை தெரிவிக்காமல் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த முறை அதிமுகவுடன் கூட்டணியா இல்லை தமிழக வெற்றிக் கழகத்துடனா திமுகவுடனா என்ற எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இதுவரை முடிவு எட்டாதப்பட சூழ்நிலையில்தான் இது கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாகவே இருந்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் தற்போது எடப்பாடி பழனிசாமி அவர்களின் மிக ஒரு முக்கிய கருத்தாகவும் பதிவு செய்யப்படுகிறது. அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் கண்டிப்பாக எம்பி சீட் தரப்படுமா என்ற கேள்வியும் எழப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் தலைவா.